ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
அமெரிக்காவின் நேஷனல் என்டோமெண்ட் ஃபார் டெமோக்ரஸி என்ற அமைப்பு ஜனநாயகத்தை காக்கிறோம் என்ற பெயரில் மற்ற நாடுகளின் உள் விவகாரங்களில் தலையிட்டு வருவதாக சீன வெளியுறவுத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக சீன வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்க நேஷனல் என்டோமெண்ட் ஃபார் டெமோக்ரஸி என்ற அமைப்பை நடத்தி வருகிறது. இந்த அமைப்பு மற்ற நாடுகளின் உள் விவகாரங்களில் தலையிட்டு அதன் அதிகாரத்தை குறைக்க முயல்கிறது. மேலும் ஜனநாயகத்தை காப்பாற்றுகிறோம் என்ற பெயரில் அந்நாட்டு மக்களின் எண்ணத்தை மாற்றும் வகையில் சித்தாந்த திணிப்பை மேற்கொள்கிறது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை பல உலக அமைப்புகள் கண்டித்து வருகின்றன. இது அந்த நாடுகளின் இறையாண்மை பாதுகாப்பை அச்சுறுத்தும் நடவடிக்கையாக இருக்கிறது. ஒவ்வொரு நாட்டிற்கும் தங்கள் நாட்டின் இயல்புக்கு ஏற்றவாறு அந்நாட்டின் வளர்ச்சி பாதையை தேர்ந்தெடுக்க சுதந்திரம் உள்ளது. இதில் மற்ற நாடுகள் அறிவுரை வழங்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எனவே சர்வதேச அமைப்புகள் இந்த விவகாரத்தில் ஒருமித்த கருத்துடன் செயல்பட வேண்டும் என்று சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.